அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆயில்யம் நட்சத்திரம். ஆயில்யம் நட்சத்திரத்தை ஆஸ்லேஷா நட்சத்திரம் என்றும் கூறுவார்கள். நீங்கள் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் உங்கள் லக்ன புள்ளி ஆயில்யத்தில் இருந்தாலும் இன்று பூஜை செய்ய விசேஷமான நாள். மற்றும் ஜாதகத்தில் ராகு கேதுக்களால் பல இன்னல்கள் அனுபவித்து வருபவர்களும் இன்று நாகராஜா வழிபாடும் புற்று வழிபாடுக்கும் செய்யும்போது நமக்கு உள்ள ராகு கேதுக்களால் ஏற்பட்ட தோஷங்கள் நிவர்த்தியாகும். இன்னும் பல வழிமுறைகளும் மந்திரங்களும் இந்த பதிவில் பதிவிட்டுள்ளேன். இதை பார்த்து பலனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நாம் பொதுவாக நம் குழந்தைகளுக்கு திருமணம் ஆகவில்லை, குழந்தையின்மை பிரச்சனை, பண நெருக்கடி, மனநல கோளாறு, உடல்நல பாதிப்புகள், சரியாக வேலை அமையாமை போன்ற பல காரணங்களுக்காக ஜோதிடரிடத்தில் நாம் ஜாதகம் எடுத்துக்கொண்டு செல்லும்போது அவர் நமக்கு ராகுகேது தோஷ பரிகார பூஜை ஸ்ரீ காளஹஸ்தியோ அல்லது திருப்பாம்புரமோ சென்று ராகுகேது கிரக சாந்தி பூஜை செய்யுமாறு நம்மை சொல்லுவார். அதற்கும் இந்த ஆஸ்லேஷா நட்சத்திரத்தன்று நாம் செய்யும்போது விசேஷமான பலன் கொடுக்கக்கூடிய நாள். மற்றும் சில கேரளா வகை கோவில்களில் ஆஸ்லேஷா பலி பூஜை என்றும் செய்வார்கள். அதில் கலந்து கொண்டு நாம் பூஜை பரிகாரங்கள் செய்யும் போதும் நமக்கு ஜாதகத்தில் ராகு கேதுக்களால் ஏற்பட்ட தோஷங்களும் நிவர்த்தியாகும். ஆலயங்களில் நாகர் சிலை பிரதிஷ்டை செய்திருப்பார்கள். அங்கும் நான் சென்று புற்றுக்கு பால் ஊற்றி அந்த நாகர் சிலைகளுக்கு பாலால் அபிஷேகம் செய்து பாலால் செய்யப்பட்ட இனிப்பு பொருட்கள் நிவேதனம் செய்து மற்றும் நாகலிங்க பூ சமர்ப்பித்து வழிபடும் போதும் அந்த தோஷம் குறைய ஆரம்பிக்கும். சில அரச மரத்தடி வேம்பு மரத்தடியிலும் நாகலிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கும். அங்கும் சென்று நாம் பாலால் அபிஷேகம் செய்து மந்திரங்கள், அதாவது ராகு கேதுக்குரிய மந்திரங்கள், காயத்ரி மந்திரங்கள் சொல்லி நாம் வழிபடும்போது நம் தோஷங்கள் குறைவதை கண்ணால் பார்க்கலாம். மற்றும் சர்ப்ப காயத்ரி மந்திரம், ராகு கேது காயத்ரி மந்திரம் மற்றும் ராகு கேதுக்களில் உள்ள தோஷங்களை குறைக்கக்கூடிய ஒரு சக்தி கருடாழ்வார்க்கு உண்டு. கருடாழ்வார் காயத்ரி மந்திரம் நாம் சொல்லும் போதும் நமக்கு ராகு கேது தோஷ நிவர்த்தியாக இருக்கும். இந்த பதிவில் எல்லா மந்திரங்களும் பதிவிட்டுள்ளேன். முதலில் கருட காயத்ரி மந்திரம் பார்க்கலாம். ஓம் தத்புருஷாய வித்மஹே சுவர்ணபட்சாய தீமஹி தன்னோ கருட பிரச்சோதயாத். இந்த கருட காயத்ரி மந்திரத்தை நம்மால் எவ்வளவு முறை கூற முடியுமோ அவ்வளவு தடவை கூறி வரும்போது நமக்கு சகலவிதமான தோஷங்களையும் நிவர்த்தி செய்து கொடுப்பார் கருடாழ்வார்.
இப்பொழுது சர்ப்ப காயத்ரி மந்திரம் பார்க்கலாம். ஓம் நாகராஜாய வித்மஹே சக்ஷுஸ்வரணாய தீமஹி தன்னோ சர்ப்ப பிரச்சோதயாத். இதையும் நம்மால் முடிந்தவரை கூறிக்கொண்டு நன்மையடைவோம். இப்பொழுது ராகு கேதுக்குரிய மந்திரம் தமிழில் உள்ளது. எளிமையாக நாம் அனைவரும் பாராயணம் செய்யலாம். முதலில் ராகு மந்திரம். அரவென்னும் ராகு ஐயனே போற்றி, கரவாதருள்வாய் கஷ்டங்கள் நீக்கி ஆக அருள் புரி அனைத்திலும் வெற்றி, ராகுக்கணியே ரம்மியா போற்றி. இப்பொழுது கேது காயத்ரி மந்திரம். கேது தேவே கீர்த்தி தேவே பாதம் போற்றி பாவம் தீர்ப்பாய் வாதம் வம்பு வழக்குகளின்றி கேது தேவே கேண்மையாய் ரக்ஷி. நண்பர்களே, இந்த மந்திரங்கள் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் பதிவிடுகிறேன். அதை பார்த்து நீங்களும் ஒரு டைரியில் எழுதி வைத்துக்கொண்டு இதை பாராயணம் செய்து நன்மையடையுங்கள். நான் உழைத்து பல பதிவுகளை மக்களின் நன்மைக்காக பதிவு செய்து வருகிறேன். உங்களின் மேலான ஆதரவை உங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் மூலம், லைக் மூலம், ஒரு ஷேர் மூலம், ஒரு நல்ல கமெண்ட் மூலம் எனக்கு உற்சாகப்படுத்துங்கள். மேலும் பல நல்ல பதிவுகள் தொடர்ந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.